ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கு. எங்கள் அப்பா இறக்கும் போது ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பாவுடைய உடலையே வந்து புரட்சி தலைவர் தான் அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணார். இந்த பக்கம் ஒரு பக்கம் புரட்சி தலைவர்னா இந்த பக்கம் நடிகர் திலகம், ரெண்டு பேருமே ரொம்ப நமக்கு அவங்களுடைய பாசத்துக்கு நாங்கள்லாம் கட்டுப்பட்டவங்க. இப்போ அவங்க இருந்திருந்தாங்கன்னா எனக்கு ஒரு நூறாள் பலம் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த உடம்பு சரியில்லாத நேரத்தில் சரியாக கை கொடுத்து தூக்குறதுக்கு ஆள் கிடைக்காம போயிடுச்சு.
நீங்கள் வந்து புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செல்ல குழந்தையாச்சே.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் இல்லை, உங்கள் அப்பாவும் தான். ஆமாம், உங்கள் குடும்பத்தில் அவரும் ஒருத்தர்.
அவங்க குடும்பத்தில் தான் நாங்கள்.
சரி,
என்னுடைய முதல் படம் மழலை பட்டாளங்கள்.
சினிமாவில் உங்கள் முதல் இயக்குனர் லக்ஷ்மி அம்மா.
லக்ஷ்மி அம்மா தான் எனக்கு இன்னொரு அம்மா அவங்க. இந்த சா இந்த ஷார்ட் ஓகே பண்ணு சாக்லேட் தரேன், இந்த ஷார்ட் உனக்கு ஐஸ்கிரீம் தரேன், சாக்லேட்டு ஐஸ்கிரீம் ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகே பண்ணிட்டு போய் வாங்கிட்டு சாப்பிட்டு உட்காந்து.
இந்த தில்லு முள்ளு உங்களுக்கு ஒரு பெரிய பேர். ரஜினி சாரோட நீங்கள்
இன்றைக்கும் அதுதான் பேர். அப்போ அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி எனக்கு இந்த படம் பேர் தான் எனக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு ரஜினி சாரோடையே உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அண்ணே அண்ணேன்னு படம், பயங்கரமான ஈ தொந்தரவு, மரம் ஃபுல்லாக கீழே உட்காரவே முடியல. அதாவது இது வரைக்கும் அப்படி பார்த்துருக்கவே முடியாது யாரும். இவர் வந்து இப்படியோ என்னென்னமோ பண்ணாரு, மூஞ்சில தான் ஒட்டுது எல்லாருக்கும். அப்போ தான் சொன்னார் மௌலி சார்கிட்ட, மௌலி இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் you சர்டிஃபிகேட்லாம் கிடையாது, இ சர்டிஃபிகேட் தான் கொடுக்க போகிறான்.
ஐயா அப்துல் கலாம்கிட்ட நீங்கள் ஒரு இதெல்லாம் வாங்கினீங்களே பரிசெல்லாம், அது எதுக்காக?
ஆமாங்க ஆமாங்க. அதாவது நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். டைரக்ட் பண்ணிட்டு ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருந்தேன். கொடுத்து அவர்கிட்ட அந்த பாட்டெல்லாம் படித்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் காமெடியை ரசிக்கிறதுக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க. எங்களால் நிச்சயமாக குழந்தைங்களை திருப்திப்படுத்த முடியும். நல்லா நடிக்கலைன்னா ஏ நல்லா நடிக்கல போடான்னு சொல்லி அமுச்சு விட்ருங்க. அதோட வந்துடுறோம் நாங்கள். எங்கேயாவது போய் வாட்ச்மேனாவது உட்காந்து வேலை பார்த்துடுறோம்.
பழம்பெரும் நடிகர் ஐயா குண்டு கருப்பையாவின் மகன், நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர் திரு கல்யாணம் அவர்களை இந்தியா கிளிட்ஸ் சார்பில் நாங்கள் வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணா.
உங்களை பேட்டி எடுக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன்.
உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசுகிறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
நீங்கள் வந்து முதல்ல உங்கள் தந்தையை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா ஐயா வந்து நிறைய காமெடி பண்ணியிருக்காங்க குண்டு கருப்பையா.
ஆமாம்
அதில் இந்த கழுத காதுன்னு ஒரு பெரிய காமெடி ரொம்ப ஃபேமஸ் அது.
ஆமாம். தங்கமலை ரகசியம் படம், ராஜா காது கழுத காது.
ஆ. ம்.
இவர் போய் ஷேவிங் பண்ணும்போது காதை பார்த்துருவார்.
சரி.
அவர் ராமச்சந்திரன் சாருடைய காதை பார்த்துருவார்.
ம்.
அந்த ரகசியம் வந்து இவர்கிட்டயே இருக்கும். அதை வெளியில் சொல்லணும்னு சொல்லிட்டு பள்ளம் தோண்டி ரகசியத்தை சொல்லிடுவாங்க.
ம். ஓ.
அந்த இடத்துல ஒரு மரம் முளைக்கும். அந்த மரத்தில் ஒரு தபேலா செய்வாங்க. அதை அடித்தா ராதா காது ராஜா காது கழுத காதுன்னும். சரியான காமெடி தங்கமலை ரகசியம் படத்தில் நல்ல காமெடி அது.
செம்ம. ஐயோ ஐயோ.
ஆமாம்
அவர் நிறைய படங்கள் உங்கள் அப்பா பற்றிலாம் எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ஐயோ ரொம்ப
மிக சிறந்தவரில் நீங்கள் வந்து புரட்சித் தலைவர் ஐயாவுக்கு செல்ல குழந்தையாச்சே.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் இல்லை, உங்கள் அப்பாவும் தான். ஆமாம், உங்கள் குடும்பத்தில் அவர் ஒருத்தர்.
நிச்சயமாக அவங்க குடும்பத்தில் தான் நாங்கள்.
சரி, அதான் அவங்க குடும்பம் அவங்க குடும்பம் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் அவ்வளோ ஒரு பாசமாக இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ அப்பா நாடக ட்ரூப் வச்சுருந்தாரா? ட்ராமா ட்ரூப்பு வச்சுருந்தார்.
ஆமாம், ட்ராமா ட்ரூப் வச்சுருந்தாங்க. ஓம் சத்குரு நாடக மன்றம்னு நாடக ட்ரூப் வச்சுருந்தாங்க.
சரி. ஓ
அது நாடக அந்த நாடகத்தில் தான் என்னை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்னை வந்து நடிக்க வச்சாங்க.
ஓ
நான் சி சின்ன பிள்ளையா, எனக்கு அறுபத்தி ஒரு நாலு வயசு, நாலு வயசுக்கெல்லாம் நடிக்க வந்துட்டேன் நான்.
ஓ ஓ இப்போ நீங்களும் நாடகத்துலேருந்து வந்தவர் தான்.
நாடகத்தில் இருந்து வந்தது தான்.
Super super super.
நாடகம்தான் எனக்கு மெயின்.
Oh very good very good. நீங்கள் நாடக ட்ரூப் வச்சுருந்தீங்களா?
நான் எனக்கு நாடக ட்ரூப் இருக்குது, யோகலட்சுமி நாடக கலை மன்றம்னு இருக்குது, இப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம், இருக்குது.
ஆமாம்.
அதில் நீங்கள் என்னென்ன ட்ராமா போட்டீங்க?
கதைகள்னு நிறையா போட்டேன்.
ம்.
அப்புறம் ஜனங்க வந்து கதைகளை விட கலை நிகழ்ச்சி லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி ஆ, சரி சரி சரி.
அதனால நான் பல்சுவை நிகழ்ச்சி பண்ணுறது.
ஓ
என்னுடைய ஸ்கிரிப்டு ஒரு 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 மணி நேரத்துக்கு என்னுடைய நாடகம், அப்புறம் கொஞ்சம் நடனம், மிமிக்கிரி, மேஜிக்கு, இதெல்லாம் வச்சு ஒரு பல்சுவை நிகழ்ச்சியாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஓ ஓ பல்சுவை நிகழ்ச்சி.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அப்புறம் நீங்கள் தூர்தர்ஷனில் நடிச்சிங்களா?
தூர்தர்ஷன் தான் என்னுடைய அறிமுகமே. எழுபத்தி அஞ்சில் தூர்தர்ஷன் ஆரம்பித்தாங்க.
ஓ ம்
அதுக்கப்புறம் அங்கே ஆடிஷனில் மெம்பர் ஆகி
ம்.
அதில் ஜெயிச்சு அங்கே தூர்தர்ஷன் நடிகராக மாறி அதில் நடித்து தான் சினிமாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க.
ஓ நீங்கள் உங்களுடைய முதல் படம் எது?
என்னுடைய முதல் படம் மழலை பட்டாளங்கள். அதே அது அப்படியே கன்னடத்துலேயும் என்னுடைய படம் வந்து மக்களு சைன்யா, அது கன்னடத்தில் எடுத்தாங்க. அந்த லாங்குவேஜ் எல்லா லாங்குவேஜ்லேயுமே அந்த படம் நான் தான் பண்ணேன்.
சினிமாவில் உங்கள் முதல் இயக்குனர் லக்ஷ்மி அம்மா.
லக்ஷ்மி அம்மா தான் எனக்கு இன்னொரு அம்மா. அவங்க ஒரு கடி கூட கடிக்க மாட்டாங்க.
ம்
இந்த ஷார்ட் ஓகே ஆகணும் அப்படின்னா சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்.
ம்.
ஏன்னா எல்லாமே பசங்க தான்.
ம். எல்லாம் மழலை பட்டாளங்கள்.
உள்ள ப பதிமூணு பசங்க, என்னையும் சேர்த்து அத்தனை பசங்களுக்கும் ஏய் உதப்பேன் அடிப்பேன்லாம் எதுவும் கிடையாது.
ம் ம். சொன்னு கிடையாது.
இந்த சா இந்த ஷார்ட் ஓகே பண்ணு சாக்லேட் தரேன், இந்த ஷார்ட் உனக்கு ஐஸ்கிரீம் தரேன், சாக்லேட்டு ஐஸ்கிரீம் ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம் ம்.
ஓகே பண்ணிட்டு போய் வாங்கிட்டு சாப்பிட்டு உட்காந்து ஜாலியாக.
ஓ ஓஹோ.
அப்பா பெரிய ஒரு சந்தோஷம் அது.
இப்போ குழந்தையிலேருந்து நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆரம்பிச்சாச்சு.
அதுலேருந்து படங்கள் ஆரம்பித்து மிகப்பெரிய நடிகரோடலாம் நீங்கள் நடிச்சிட்டீங்க. ஐயா நடிகர் திலகம் ஐயா, சூப்பர் ஸ்டார், அப்புறம் கலை விஞ்ஞானி கமல்ஹாசன், மோகன் சார், Sathyaraj sir, அப்புறம் எவ் ராமராஜன் சாரு, எப்பேற்பட்ட ஸ்டார், பெரிய சூப்பர் ஆளுங்களாம் நடிச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், சூப்பர் ஸ்டார் Kamal Haasan sir, மோகன் sir, Sathyaraj sir, Ramarajan, ஆமாம், ராம்ஜி, கார்த்திக்கு, ஆமாம், எல்லாரோடையும் பண்ணியிருக்கேன்.
பெரிய சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ எல்லாரோடையும் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆ
எத்தனை மொழிகளில் நடிச்சிங்க?
இந்தியாவில் ஏற்கனவே ஏறத்தாழ எல்லா லாங்குவேஜ்லேயும் நடிச்சிருக்கேன்.
ஓ,
எல்லா லாங்குவேஜ்லேயும் நடிச்சிருக்கேன்.
இந்த தில்லு முல்லு உங்களுக்கு ஒரு பெரிய பேர். ரஜினி சாரோட நீங்கள் பண்ண.
ஆ இன்றைக்கும் அதுதான் பேர். நான் கூட சமீபத்தில் போன வருஷமும் என்னமோ, போன வருஷம் இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு.
ம்
மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
இப்போது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம், நடிகர் சங்க ஃபங்க்ஷனில்.
ம் ம்
அப்போது அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது, இன்றைக்கி எனக்கு இந்த படம் பேர் தான் எனக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு ரஜினி சாரோடையே உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்.
ம் ம் ஓ
அவருடைய அது ஒரு எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்போ நடிகர் திலகம் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்கள் தகப்பனாருக்கு நான் ரொம்ப வேண்டியவர்.
ஆமாம், ரொம்ப வேண்டப்பட்டவர் தான்.
ஆமாம், அவரோட நீங்கள் நடிச்சிங்களே, அதனுடைய அனுபவம் என்ன?
அந்த நடிப்பு அனுபவன்றதை விட அவர் தன்னை வந்து ஒரு மகன் மாதிரி தான் கூப்பிடுவார். யாரு கருப்பையா மவனா வா அப்படின்னு ஒரு, அதாவது ஒரு டிஸ்டன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது.
ம் ம் கிடையாது.
அவ்வளோ ஒரு பாசம். இந்த பக்கம் ஒரு பக்கம் புரட்சி தலைவர்னா இந்த பக்கம் நடிகர் திலகம், ரெண்டு பேருமே ரொம்ப நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
ம் ம்.
அவங்களுடைய பாசத்துக்கு நாங்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க.
எங்கள் அப்பா வி கே ராமசாமியோட உங்களுக்கு பழக்கம் இருக்குது.
ஐயோ, எவ்வளோ பழகியிருக்கோம், எத்தனை படத்தில் நடிச்சிருக்கிறோம்.
ம்
அப்பாவோட சேர்ந்து. அப்பா என் கல்யாணத்துக்கு வந்தாங்க, வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ம். அந்த
ரொம்ப அவங்களோட நிறைய நான் கற்று கற்றுருக்கிறேன்.
ஓ, அவங்கக்கிட்ட.
ஆமாம், அவங்க மேக்கப் பண்ணும்போது சொல்லுவாங்க, ஏய் மெதுவாக ஒத்துடா, முகத்தை நெளிச்சிடாத.
ம் ம் ம்
அவருடைய காமெடியிலேயே ஹைலைட் காமெடி.
ம்.
இங்கே மயிலாப்பூரில் ஒரு வீட்டில் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ,
கோவை சரளா இல்லை பல்லாவரத்தில் அண்ணே அண்ணேன்னு படம், மௌலி சேர்து.
ஆ, மௌலி சார் இது. ம்
அங்கே வந்து பயங்கரமான ஈ தொந்தரவு, மரம் ஃபுல்லாக கீழே உட்காரவே முடியல.
ம். ம்.
அதாவது இது வரைக்கும் அப்படி பார்த்துருக்கவே முடியாது யாரும், அவ்வளோ ஈ.
ம்.
இவர் வந்து இப்படியோ என்னென்னமோ பண்ணாரு, மூஞ்சில தான் ஒட்டுது எல்லாருக்கும்.
ஆ.
எவ்வளோ லைட்டு, அப்போ ஆர்க்கு ப்ரூட்டு இந்த மாதிரி லைட்லாம் போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அது கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது.
ம். ஓ. ம். ம்.
அப்போ தான் சொன்னார் மௌலி சார்கிட்ட, மௌலி இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் you சர்டிஃபிகேட்லாம் கிடையாது, இ சர்டிஃபிகேட் தான் கொடுக்க போகிறான் அப்படின்னு.
ம். ம். ஓ.
ஐயோ மறக்கவே முடியாது, இன்ன வரைக்கும் அது மறக்கவே முடியாது.
ஓ.
அவ்வளோ நாங்கள் விழுந்து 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 சிரிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
ரொம்ப உரிமையோடு பேசக்கூடியவர். அப்பாவுடைய பழக்க வழக்கம் அது வந்து எங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தது.
அதான் அதான்.
சினிமாவுக்கு எப்படி ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சோ அதே மாதிரி மிகப்பெரிய கலை வித்வான்களோட பழகிறதுக்கும் எங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய பேக்ரவுண்டு
நம்ம ஐயா மக்கள் திலகம் புரட்சி தலைவர், அவரை பற்றி சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு அவர் நிறைய நல்லது பண்ணியிருக்கார்.
நிறைய நிறைய நிறைய.
ம்.
இப்போது எங்கள் அப்பா எழுபத்தி ரெண்டில் காலமாயிட்டாங்க.
ம்.
எழுபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ஆறு.
ம்.
அப்போது எங்கள் பெரிய அண்ணனை வந்து அவரே கூட அழைச்சிக்கிட்டார். ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து எங்கள் அப்பா இறக்கும் போது ரொம்ப கஷ்டம்.
ம். ஓ. ம்.
எங்கள் அப்பாவுடைய உடலையே வந்து புரட்சி தலைவர் தான் அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. சத்யா ஸ்டுடியோவில் பத்மநாப அண்ணன் இருந்தாங்க.
பத்மநாபன் என்ன?
அப்போ அவர் வந்து ஜெய்ப்பூரில் ஷூட்டிங்கில் இருந்தார்.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட தான் பணத்தை கொடுத்து விட்டு அவர் தான் எல்லாம் பண்ணி, அப்போ எங்கள் அண்ணனை வந்து அவரே மூத்த அண்ணன் திரு மகாலிங்கம் அவங்கள கூட பிஏவாக வச்சுக்கிட்டாங்க.
ம். ம். பிஏவா இருந்த மகாலிங்கம்.
ரெண்டாவது அண்ணன் திரு சாமிநாதன் அவங்கள இங்கே சத்யா கல்யாண மண்டபம், இப்போ ஏடிஎம்கே தலைமை கழகம், அதுக்கு பொறுப்பாளராக போட்டாங்க.
ம். ஆமாம் ஆ. ம்.
கட்சி ஆஃபீஸ்லேயும் அவர் தான் பொறுப்பாளராக இருந்தார். அவர் சிஎம் ஆன நேரத்துலேயும் அவர் தான் ஸ்பெஷல் பிஏவாக இருந்தாங்க.
ஓ.
கூடவே இருந்துட்டாங்க. அதனால என்னையும் அப்படியே படிக்க வச்சார்.
ம்.
நானும் அப்படியே படித்து எல்லாம் அவங்களுடைய காலடியிலேயே வளர்ந்தோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது தான் இந்த டிவியில் போய் நம்மளும் போட்டு வைப்போமேன்ட்டு போட்டு வச்சா இன்டர்வியூ கூப்பிட்டாங்க.
ஓ.
அதில் ஜெயிச்சு அங்கே வாரம் வாரம் நாடகம், அதை பார்த்து கலாகேந்திராவில் கூப்பிட்டாங்க.
ஓ, அப்படி வந்தது.
அப்படி தான் சினிமாக்குள்ளே என்ட்ரானது.
சிறப்பு.
ஐயா அப்துல் கலாம்கிட்ட நீங்கள் ஒரு இதெல்லாம் வாங்குனீங்களே, பரிசெல்லாம், அது எதுக்காக?
ஆமாங்க, ஆமாங்க. அதாவது நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன்.
ம்.
டைரக்ட் பண்ணிட்டு ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருந்தேன்.
சரி.
அதாவது அந்த பாட்டில் வந்து அந்த அந்த பாட்டே வந்து ஒரு தேசபக்தி பாட்டு.
ஓ
அதில் வந்து இவருடைய பேரை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் ரெண்டு மூணு இடத்துல.
ஓ.
இந்த மாதிரி அவருடைய கனவெல்லாம் நம்ம நினைவாக்கணும் அப்படின்ற மாதிரி நான் எழுதியிருந்தேன்.
ம். ம்.
எழுதுறதுக்கு அவங்கக்கிட்ட நான் அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன்.
ம்.
கேட்டோடனே எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்து அவர்கிட்ட அந்த பாட்டெல்லாம் படித்து கா அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எனக்கு கொடுத்த டைமே ரொம்ப குறைச்சலான நேரம், என்னை இருபது நிமிஷம் பேசிகிட்டு இருந்தார்.
ம். ம்.
என் கூட வந்தவங்களை எல்லாத்தையும் நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு.
ஓ.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப பெரிய கொடுப்பனை தான் எனக்கு அது.
பெரிய விஷயம். ஐயா பெரிய கொடுப்பனை, பெரிய கொடுப்பனை.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து அரசியலுக்கு எப்போ வந்தீங்க?
இல்லை, அரசியலுக்கு நான் வரல, அங்கேயே தானே இருக்கிறோம். அரசியலுக்குள்ளேயே தான் இருக்கு, தலைவர் காலடியிலேயே தான் இருக்கிறோம்.
ம்.
ஒரு ஆர்வம், நம்மளும் போய் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ட்டு எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழுலேருந்து நான் வந்து பிரச்சாரத்துக்குள்ளே இருக்கேன்.
ம். ம். அதுலேருந்து இருக்கீங்க.
ஆமாம், எழுபத்தி ஏழு எலெக்ஷனு, எண்பது எலெக்ஷன், எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு எல்லா எலெக்ஷனும் நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன்.
இப்போ ம். எல்லாத்துலையும். ஓ. அப்போ முதல் முதல்ல போகும்போது மக்கள் திலகத்தை போய் பார்த்தீங்களா?
ஆமாம், அவங்கக்கிட்ட தான் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் வேண்டான்ட்டார்.
ம். ம்.
நான் போய் பிரச்சாரம் பண்ண போகிறேன், ஒரு வேகம்தான்.
ஆ.
என்ன பேசுவேன்னு கேட்டார்.
ம்.
திட்டி பேசுவேன்னு.
ம்.
திட்டக்கூடாது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அதைத்தான் சொல்லணும், யாரையும் திட்டக்கூடாது அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அதைத்தான் இன்ன வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணுறேன்.
என்ன பெருந்தன்மை பாருங்க.
ஆமாம், அவர் மாத்திரம் திட்டுன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி எல்லாத்தையும் கல்லாப்பிள்ளான்னு திட்டிருப்போம்.
ஆ.
தி திட்டக்கூடாது, நம்ம என்ன சொல்ல செய்ய போகிறோம் அதை சொல்லுங்கள்.
ம்.
நான் வல்கராக பேச மாட்டேன், அசிங்கமாக பேச மாட்டேன்.
ம். அதான். ம்.
ஏன்னா என்னுடைய கூட்டத்துக்கு பொம்பளைங்க நிறையா வருவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவேன், நல்ல விஷயங்களை சொல்லுவேன், சின்ன சின்ன கதைகளை சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் ஆ. ம். ம். ம்.
அந்த கதைக்குள்ளேயே மொத்த அரசியலும் வந்து மாட்டிக்கும்.
ஓ, அப்படி.
அந்த மாதிரி பண்ணிவிடுவேன்.
சரி.
அதுக்காக கொஞ்சம் பிரயாசப்படுவேன்.
ம்.
இன்றைக்கி இப்போ நேற்றுக்கு பேசின கூட்டத்தில் பேசுனதை இன்றைக்கி பேச மாட்டேன்.
ம்.
இப்போ ஒரே நாளில் பத்து இடம் இருபது இடம் பேசுகிற மாதிரி வரும்.
ம். ம்.
அந்த பத்து இடம் இருபது இடமும் வித்தியாசமாக தான் இருக்கும்.
ஓ, டிஃப்ரெண்ட்.
மொதல் இடத்துல பேசுனதை கடைசி இடத்துல பேச மாட்டேன். அந்த மாதிரி நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அது அதில் கொஞ்சம் பிரயாசப்படுவேன்.
இப்போ அம்மா கிட்ட ஐயா போனதுக்கப்புறம் நம்ம அம்மா புரட்சி தலைவி அம்மா அவங்க இதுலேயும் பிரச்சாரத்துக்கு போவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவங்களெல்லாம் சந்திச்சிருக்கீங்களா? அவங்க என்ன?
நிறைய சந்திச்சிருக்கேன். நிறைய நிறைய சந்தித்து
ஆ.
அவங்க வந்து தலைவரால் வளர்க்கப்பட்ட குடும்பன்றதுனால எங்கள் மேலே ரொம்ப பாசம், ரொம்ப பிரியம்.
புரியும். ம். ம்.
இப்போ அவங்க இல்லாததை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ அவங்க இருந்திருந்தாங்கன்னா எனக்கு ஒரு நூறாள் பலம் இருக்கும்.
கட்டாயம்.
ஏன்னா எனக்கு இந்த உடம்பு சரியில்லாத நேரத்தில் சரியாக கை கொடுத்து தூக்குறதுக்கு ஆள் கிடைக்காம போயிடுச்சு.
ம். ம். ஓ!
அவங்க இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருந்திருக்கும்.
ம்.
அவங்க இல்லாதது ரொம்ப வேதனைப்படுறேன்.
ஓ!
ஆனால் ரொம்ப பாசம், எப்படினாலும் நம்மகிட்ட நின்று பேசுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ கேம்பெயினிங்லாம் வர்றாங்க, நாங்கள் ஒரு பக்கம் போவோம்.
ம்.
சரி இவங்க இந்த பக்கம் வர்றாங்களேன்ட்டு விஷ் பண்ணுறதுக்காக நின்று விஷ் பண்ணாமல் வண்டியை நிறுத்தி என்ன ஏது என்ன சாப்பிட்டீங்களா, எந்த பக்கம் போகிறீங்க எல்லாம் கேட்பாங்க,
ம். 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 ஓஹோ!
எல்லாமே கேட்பாங்க.
ம்.
ரொம்ப அதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் அரசியல் பணியில் இருக்கீங்களா?
அது பாட்டுக்கு அது அப்படி அது அதுக்குள்ளே இருந்தது, நம்ம தான் அதுக்குள்ளேயே தானே இருக்கிறோம்.
நடந்துட்டு இருக்கு. ம். சரி, சரி. உங்க காமெடியில் உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அது அதோட ஸ்டைலே வேறு மாதிரி இருந்தது. இன்றைக்கி பார்த்தாலும் ரொம்ப சிறப்பான ஒரு இடம். அது உங்களுக்கு கன்ஃபார்மாக வரும். நீங்கள் இப்போ இருக்கிற டைரக்டர்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கணும்.
கண்டிப்பாக வேண்டுகோள் வைக்கிறேன். இல்லை, நான் நான் முத முத
ம்.
நடிக்க ஆரம்பிக்கும் போது கேபி சார் தான் முத பார்த்தேன்.
ம்.
நான் பார்த்தோன்னே ஆசீர்வாதம் வாங்கினேன்.
பெரிய விஷயம். ம்.
அப்போது அவர் சொன்னார், நீ டைரக்ட் பண்ணும், நீ நடிக்கிறதுக்கு முன்னாடி டைரக்டர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னாரு.
ம்.
நான் இன்ன வரைக்கும் எந்த ஒரு புது டைரக்டராக இருக்கட்டும், சின்ன பையனாக இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நடிப்பேன்.
பரவால்ல.
எனக்கு அது தொழில்.
கரெக்ட்.
நீங்கள் ஆயிரத்தெட்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம், நன் அதெல்லாம் அப்புறம் தொழில்னு வந்துட்டால் நீங்கள் தான் எனக்கு குரு.
ம். ம்.
என்னங்க நீங்கள் போய் அவர் காலில் விழுகுறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. எனக்கு குரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்வேன், அதுதான் எனக்கு முக்கியம்.
சரி.
அதே மாதிரி குரு ஸ்தானத்தில் இருக்கிற இயக்குனர்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வேண்டுகோள், எனக்கு மாத்திரம் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற நிறைய நடிகர்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுங்க.
ம். ம்.
இதைத்தான் நம்பி இருக்கிறோம் நாங்கள்.
கரெக்ட்.
ஏன்னா எங்கள் காமெடியை ரசிக்கிறதுக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க.
இருக்கேன். கரெக்டா.
எங்களால் நிச்சயமாக குழந்தைங்களை திருப்திப்படுத்த முடியும்,
ம்.
நிச்சயமாக குழந்தைங்களை திருப்திப்படுத்த முடியும். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். நல்லா நடிக்கலைன்னா ஏ நல்லா நடிக்கலை போடான்னு சொல்லி அமுச்சு விட்ருங்க, அதோடு வந்துடுறோம் நாங்கள்.
ம். ம்.
எங்கேயாவது போய் வாட்ச்மேனாவது உட்காந்து வேலை பார்த்துடுறோம். அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு தெரிஞ்ச வேலை இதுதானே சார்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
காதோடு
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.